Welcome to Mantralayam. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது என்னென்னா, எதிரியின் வாயை கட்டுவது எப்படி என்பதை பற்றி இப்பதிவில் நாம் தெளிவாக காண்போம். அடுத்ததாக அஞ்சனங்கள் வேலை செய்யுமா என்பதை பற்றியும் இப்பதிவில் நாம் தெளிவாக காண்போம். அடுத்ததாக நாம் விரும்பும் ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி வசியம் செய்யும் முறை பற்றியும் இப்பதிவில் நாம் தெளிவாக காண்போம். முதலில் எதிரியின் வாயை கட்டுவது எப்படி என்பதை பற்றி இப்பதிவில் நாம் தெளிவாக காண்போம். இதனுடைய பெயர் சபைக்கட்டு மந்திரம். ஓம் இஸ்கிரீம் ரச்ச சாமுண்டி துரு துரு இன்னார் மே வசமாய ஸ்வாஹா. இந்த மந்திரத்தை 11 முறை உச்சரிக்க வேண்டும். இந்த மந்திரத்தை உச்சரிப்பதற்கு முன்னால் செய்ய வேண்டிய முறைகள்: ஒரு அமாவாசை நாளன்று பாலாஸ் மரத்தின் வேரை முறைப்படி காப்பு கட்டி எடுத்துக்கொள்ள வேண்டும். எடுத்த வேலை சிறிய துண்டை எடுத்து இடது பக்கம் கடவாயில் கடித்து கொண்டு நான் சொல்லிய மந்திரத்தை 11 முறை உச்சரிக்க வேண்டும். அப்படி சரியான முறையில் செய்தால் எப்படிப்பட்ட நபரையும் வாயை கட்டலாம். உங்களை கண்டால் தகாத வார்த்தைகள் பேச மாட்டார்கள். சமய வெல்லலாம், கோர்ட்டு கேஸ் வழக்குகளை வெல்லலாம், பெரிய பெரிய பஞ்சாயத்துக்களை உங்களுக்கு சாதகமாக மாற்றலாம். உங்களுக்கு அக்கம் பக்கத்தில் இருக்கும் நபர்கள் உங்களை தகாத முறையில் திட்டினால் அவர்களுடைய வாயை கட்டலாம். மிகவும் அருமையான வேலை செய்யும். அடுத்ததாக அஞ்சனங்கள் வேலை செய்யுமா என்பதை பற்றி இப்பதிவில் நாம் தெளிவாக காண்போம். இந்த பிரபஞ்சத்தில் செயற்கையை தவிர மற்ற அனைத்து இயற்கைகளும் உயிருண்டு. உயிர் இருப்பதால் தான் செடி கொடிகள் மரங்கள் வளர்கின்றது, பூ பூக்கின்றது, காய் காய்க்கின்றது. ஒரு மனிதனுக்கு எவ்வாறு நல்லவை கெட்டவை என்பதை உணர்ந்து கொள்ள முடியுமோ அவ்வாறே செடி கொடிகளுக்கும் மரங்களுக்கும் உணர்ந்து கொள்ளும் சக்தியுடையது. தந்திர சாஸ்திரங்களின்படி ஒவ்வொரு மூலிகைக்கும் உயிர்ப்புடன் சக்தி வாய்ந்ததாகும். ஒவ்வொரு மூலிகைகளும் ஒவ்வொரு வித சக்திகளை கொண்டது. இவைகள் ஒவ்வொன்றையும் தனித்தனியாக அடையாளப்படுத்தி அதன் பலனை மனித இனத்தால் அனுபவிக்க இயலும். இந்த சக்தி மிக்க மூலிகைகள் தனத்தை ஈர்த்து கொண்டு வரவும், செல்வாக்கு அதிகரிக்கவும், தன்னை விட உயர்ந்த அந்தஸ்தில் உள்ள உயர் அதிகாரிகள், அரசியல் தலைவர்களின் ஆதரவை பெறவும் சாஸ்திர முறைப்படி மூலிகைகளுக்கு சாப நிவர்த்தி செய்து முறையாக பறித்து அதனுடன் யாகங்கள் மூலம் அஞ்சனமாக தயார் செய்து வெளியிடப்படுகின்றது. இந்த அஞ்சனங்களை ஆக்ஷா சக்ரா என்று கூறக்கூடிய புருவ மத்தியில் வைக்கும்போது ஆக்ஷா சக்கரம் தூண்டப்பட்டு அதன் மூலம் மற்ற சக்ராரர்களுக்கும் சக்தியூட்டப்பட்டு உடலின் நேர்மறையான சக்திகள் அதிகப்படுத்துகின்றது. அது அஞ்சனத்தின் வகைக்கு தகுந்தாற்போல பஞ்சபூத சக்திகளின் நடுவே ஊடுருவி தனவசியம், ராஜவசியம் போன்ற வசிய சக்தியை நம்முடைய உடலுக்கும் மனதிற்கும் கொடுத்து ஈர்த்து கொண்டு வருகின்றன. முறையாக பயன்படுத்தும் போது இது நிச்சயம் பலனளிக்கும் என்பதில் ஐயமில்லை. அடுத்ததாக, நாம் விரும்பும் பெண்ணாக இருந்தாலும் சரி, ஆணாக இருந்தாலும் சரி, வசியம் செய்யும் வசிய முறை பற்றி இப்பதிவில் நாம் தெளிவாக காண்போம். முன்னோர்கள் பலப்படுத்திய பழங்கால ரகசிய மந்திர தாந்திரிக மந்திரம் கலந்த மந்திரம் இந்த தாந்திரிக வித்தையை அனைவரும் பயன்படுத்தலாம். நீங்கள் விரும்பும் பெண்ணாக இருந்தாலும் சரி, ஆணாக இருந்தாலும் சரி, அவர்கள் நிச்சயமாக உங்களை பெறுவார்கள். ஆனால் நீங்கள் இதை செய்ய வேண்டும் நம்பிக்கையுடன். அச்சரத்தை வெள்ளிக்கிழமை அதிகாலையில் செம்புத்தகட்டில் வைத்து பால், பன்னீர், இளநீர், மஞ்சத்தூள் சேர்த்து கழுவி நன்கு துடைத்து பின் சந்தனம், குங்குமம் பொட்டு வைத்து அதை அப்படியே நன்றாக சுருட்டி ஒரு தாயத்தில் அடக்க வேண்டும். அதன் பிறகு அந்த தாயத்தை இடது உள்ளங்கையில் வைத்து வலது உள்ளங்கையால் மூடிக்கொண்டு நான் சொல்லும் மந்திரத்தை 108 முறை உச்சரிக்க வேண்டும். நீங்கள் தயார் செய்து வைத்திருக்கும் அந்த தாயத்தை அனுதினமும் சுக்கிர ஓரையில் உள்ளங்கையில் வைத்து நான் சொல்லும் மந்திரத்தை ஜெபித்து கொண்டே வர வேண்டும். உங்களது காதல் கைகூடும். நம்பிக்கையோடு செய்பவர்களுக்கு பலன் நிச்சயம் கிடைக்கும். மிகவும் பழங்கால முறை, நம்பிக்கையோடு செய்யுங்கள். உங்களை விரும்பும் பெண்ணை பார்த்து முக்கியமாக சக்கரத்தில் பெயர் என்ற இடத்தில் அவர்களது பெயரை நீங்கள் எழுத வேண்டும். அதை மறந்துவிட வேண்டாம். அதற்கான மந்திரத்தை சொல்கிறேன், கேளுங்கள். ஹரி ஓம் சிவன் நீக்க சக்தி நிற்க சக்தியும் சிவனும் ஒத்து நிற்க இன்னாரை மனதடக்கு நாவடக்கி மனதெல்லாம் என் பெயர் நிலைத்து நிற்க இழுத்து ஓடிவா சிவா. இந்த மந்திரத்தை வாய்விட்டு சொல்லாமல் மனசுக்குள்ளே சொல்ல வேண்டும். மிகவும் அருமையாக வேலை செய்யும். எல்லோரும் செய்து வாருங்கள். இன்றிலிருந்து எல்லோருக்கும் நல்ல காலம் பிறந்துவிட்டது. எல்லோரும் செய்து இணை பிரியாமல் வாழ வேண்டும் என்று வாழ்த்துகிறேன். நம்பிக்கையோடு செய்யுங்கள், நல்லதே நடக்கும். நம்ம சேனலை புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடயே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். என்றும் அன்புடன் நன்றி, வணக்கம்.